உங்களுக்காக ரெண்டாயிரத்தி பதிமூணு லோ பட்ஜெட்ல ஒரு இண்டிகா, ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரு வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் காருங்க. அதுவும் சுத்தமான ஒன்பது இண்டிகால ரேர். நம்ம ரெண்டு வண்டி வச்சிருக்கிறோம், ரெண்டுமே பியூர் ஓன் போர்டுங்க. அதுவும் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல்னா சுத்தமான ஓன் போர்டுங்க. இதுல சென்ட்ரல் லாக் சிஸ்டமோட இருக்குங்க, ரிமோட் கீயோட இருக்கு. இண்டிகால மேக்ஸிமம் ரிமோட் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வண்டியில் எல்லாமே இருக்கு. சிஸ்டம், ஆடியோ சிஸ்டம் சூப்பரான ஒரு சோனி சிஸ்டம் போட்டிருக்காரு. வண்டி டென்ட்டு கிராச்சஸ் எந்த பெயிண்டிங் செலவு எதுவுமே இல்லை. அதுவும் ரெண்டாயிரத்தி பதிமூணு ஓன் போர்டு, சுத்தமான ஓன் போர்டுங்க. டீ போர்டு சரண்டர் வண்டி கிடையாதுங்க. டிரான்ஸ்போர்ட் வண்டினா தான் உங்களுக்கு அது அதை விட ரேட் ப்ரைஸ் கம்மியாக சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு ஓன் போர்டு வண்டியே உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக தான் சொல்லியிருக்கிறேன். இது ப்ரைஸ் எவ்வளோனாக்கா நைன்டி நைன் தௌசண்ட் தாங்க. வெறும் தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் ரூபாய் ஒரு ஓன் போர்டு இண்டிகா வேணும்னா அது தீபக் கார்ஸ் மட்டும் தான். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் என் வீடியோவை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கங்க. லோ பட்ஜெட்டில் வண்டியெல்லாம் கூட நிறைய போடுவேன். லக்ஸரி கார் கூட கண்டிப்பாக போடுவேன். லேட்டஸ்ட் வண்டியும் தை தைரியமாக போடுவேன். நிறைய வண்டி கஸ்டமர் வண்டி தாங்க நம்மக்கிட்ட. அதே போல் இந்த இண்டிகாவோட ஸ்பெஷலு கட்டாயம் நான் சொல்கிறேன் பாருங்க. பாடியை ஃபுல் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. எந்த செலவும் இல்லைங்க இந்த வண்டியில். நிஜமாலே நாலு டயரும் நல்லா பிராண்ட் நியூ டயரு, அதாவது எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது. நீங்கள் சேஞ்ச் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இன்சூரன்ஸ் கரண்ட் எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குங்க. லைவ்ல இருக்கிற ஒரு இண்டிகா தீபக் கார்ஸ் வந்திருக்கு. இது வந்து கேரியர், ரூப் கேரியரும் இருக்குது. வண்டி சூப்பரான காரு, டீசல் காரு இண்டிகா. வண்டியோட கண்டிஷன் சொல்றோம் பாருங்க. அருமையான நல்ல காரு தீபக் கார்ஸ்ல. அருமையான வண்டி வேணும்னா தீபக் கார்ஸ்க்கு வாங்க. இப்போ சூப்பரான வண்டி வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. நான் ஃப்ரண்ட் டயரும் புதுசுங்க, இல்லை நாலுமே புதுசு தாங்க. எயிட்டி பர்சன்ட் இல்லை அபோ. இது பாருங்க, இன்டீரியர் கூட காமிக்கிறேன் பாருங்க. உள்ளெல்லாம் பாருங்க, ரொம்ப நீட்டாக கிளியராக இருக்கு. சோனி ஆடியோ சிஸ்டம் ஆடியோ பாருங்க, நல்ல ஒர்க்கிங் தான். ஏசி பார்த்தீங்கன்னா வச்சுங்க, இந்த வண்டியில ஏசி ரொம்ப கிளியரா இருக்குங்க. ஏசி கண்டிஷனாக இருக்கிற வண்டி பாருங்க. டிங்கர் வழியில ஒரு வேலை கூட இருக்காது பாருங்க. டோரெல்லாம் கூட பாருங்க, டிங்கரிங்கோ பெயிண்டிங்கோ எதுவுமே பண்ண தேவையில்ல. யார் லக்கின்னு தெரில. வெறும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாயில ஒரு இண்டிகா, அதுவும் சுத்தமான ஓன் போர்டு பாருங்க. நம்பர் கூட பாருங்க. இது வந்து சாதா இன்ஜினுங்க, டிடிஐ இன்ஜின். எல்லாரும் சிஆர் ஃபோர் நினைச்சிருப்பாங்க. இது வந்து சாதா டிடிஐ இன்ஜின் மட்டும்தான். உங்களுக்கு ஹேண்டில் குரோமெல்லாம் இருக்குது, எந்த செலவும் இல்லை. ஒரு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாயில ஒரு லோ பட்ஜெட்ல இண்டிகானா அது நம்ம கிட்ட மட்டும்தான்.
நம்மளுடைய அட்ரஸ் உங்களுக்கு காட்பாடி காந்தி நகர் வந்தால் போதும். வேலூரில் காட்பாடி காந்தி நகரில் தீபக் கார்ஸ்க்கு வாங்க. எங்களுடைய சேனலுடைய நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக லேட்டஸ்ட்டு லோ பட்ஜெட்டில் நிறைய கார் போடுவேன். அப்டேஷன் கண்டிப்பாக கொடுத்துருப்பேன். டெய்லி ஒரு வீடியோ போடுறேன். டெய்லி ஒரு வண்டி கண்டிப்பாக கொடுத்துட்டே இருக்கிறோம். இந்த வண்டியெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. நிறைய வண்டி கொடுத்துட்டோம். நீங்கள் பாருங்க, நேரில் வாங்க. இன்னும் நிறைய வீடியோ போட முடியாத வண்டியெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு விசிட் பண்ணி பாருங்க. வண்டி வாங்காட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து போனால் போதும். அப்போ தான் வண்டியோட கண்டிஷன் நல்லா இருந்தா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து பார்ப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு வீடியோவும் போடுறோம். மீண்டும் அடுத்த வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.